ரயிலில் ரூபாய் நான்கு கோடி பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிந்துள்ளனர். நெல்லை மக்களவைத் தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் உதவியாளர்களிடம் பணம் பறிமுதல் செய்யப்பட்டதை அடுத்து சிபிசிஐடி போலீசார் தற்போது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் முரளி. வணக்கம் முரளி, சிபிசிஐடியினுடைய வழக்கு பதிவு குறித்த கூடுதல் தகவல்கள் என்ன, விரிவாக பதிவு செய்யலாம்.
பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான நான்கு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் நேற்று சிபிசிஐடியிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று அவர்கள் நான்கு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக சென்னையிலிருந்து நெல்லை செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயிலில் நான்கு கோடி ரூபாய் பணம் ரொக்க பணம் எடுத்து செல்வதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த தகவலின் அடிப்படையில் போலீசார் தாம்பரம் சென்று அந்த ரயிலில் வரக்கூடிய மூன்று நபர்களை கைது செய்தார்கள். அதாவது அந்த சதீஷ், பெருமாள் மற்றும் நவீன் ஆகிய நபர்களிடம் கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொண்டதில் அவர்களிடம் நான்கு பைகளில் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் கட்டுக்கட்டாக கிட்டத்தட்ட மூன்று கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபாய் இருந்ததை பறிமுதல் செய்திருக்கிறார்கள். மேலும் அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இந்த பணம் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமானது என அவர்கள் வாக்குமூலம் அளித்திருக்கிறார்கள். இந்த வாக்குமூலத்தை அடுத்தபடியாக நயினார் நாகேந்திரனுக்கு சம்மன் வழங்கப்பட்டது. அவர் நேரில் ஆஜராகாமல் பத்து நாட்கள் அவகாசம் கேட்டிருந்தார். இதனை அடுத்து அவர் நேரில் ஆஜராகாமல் மேலும் காலம் தாழ்த்திடவே இந்த வழக்கு தொடர்பான தொடர் விசாரணைகள் நடத்தப்பட்டு வந்தது. இந்த நிலையில் மேலும் இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணை மேற்கொள்வார்கள் என தமிழக டிஜிபி ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தார். அந்த உத்தரவின் அடிப்படையில் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டது. இதனை அடுத்து நேற்று சென்னை போலீசார் இந்த வழக்கை சிபிசிஐடி அந்த ஆவணங்கள் முழுவதும் சிபிசிஐடி அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார்கள். இந்த நிலையில் தற்பொழுது இந்த வழக்கை நான்கு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து தற்பொழுது சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். சூர்யா,
முரளி, என்னென்ன பிரிவுகளின் கீழ் இந்த வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது என்கிற கூடுதல் தகவல்கள் ஏதேனும்?
நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக இந்த சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பாக இந்த பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று திருநெல்வேலியில் இவர்கள் பணப்பட்டுவாடா செய்வதற்காக இந்த பணம் எடுத்து செல்லப்பட்டதாக கூறப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த பணம் ஹவாலா பணமா என்ற தோணியில் சென்னை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்திருந்தார்கள். இந்த நிலையில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பாக இவர்கள் கொண்டு செல்வது தொடர்பாக நான்கு பிரிவுகள், அதாவது பணம் கைப்பற்றப்பட்டது தொடர்பாக தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் இந்த வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இது மட்டுமில்லாமல் வருமான வரித்துறை அதிகாரியிடம் இந்த பணம் ஒப்படைக்கப்பட்டு இருப்பதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தான் இவர்கள் இந்த நான்கு பிரிவுகள், அதாவது பணம் கைப்பற்றப்பட்ட விவகாரத்தில் இவர்கள் பறிமுதல் செய்யப்பட்டது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் ஏற்கனவே சென்னை போலீசார் வழக்கு பதிவு செய்யப்பட்டதை அடுத்து அதே பிரிவுகள் இவர்கள் சிபிசிஐடி போலீசாரும் இந்த விசாரணை மேற்கொண்டு வருவதாக வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக சிபிசிஐடி போலீசார் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள்.
ரூபாய் நான்கு கோடி பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் சிபிசிஐடி வழக்கு பதிவு குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி முரளி.
ரூபாய் நான்கு கோடி பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். வழக்கு ஆவணங்களை தாம்பரம் காவல் நிலைய போலீசார் நேற்று சிபிசிஐடி போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். வழக்கு ஆவணங்களை தாம்பரம் காவல் நிலைய போலீசார் நேற்றைய தினம் சிபிசிஐடி போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து ரயிலில் நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கு சிபிசிஐடி போலீசார் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கானதை பதிவு செய்திருக்கிறார்கள்.